இது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் வந்து two hundred types of plants இருக்குது.
ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். வெறும் நானூத்தி ஐம்பது சதுர அடியில இங்க ஒரு குட்டி காய்கறி தோட்டமே ஒளிஞ்சிருக்கு. காற்று கூட நுழைய முடியாத அளவிற்கு நெருக்கமாக கட்டப்பட்டிருக்கும் இந்த வீடுகளில் ஒரு வீடு மட்டும் தனித்து பசுமையாக தெரிகிறதா? அந்த வீட்டின் சொந்தக்காரர் தான் மருத்துவர் நவீன்குமார்.
இனிஷியலாக நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு அஞ்சு செடியோடு தான் ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து என் மாடியில் வந்து ஒரு ஃபாரஸ்ட்டே இருக்குது.
இயற்கை விவசாயம் செய்வதற்கும் maadi thottam அமைப்பதற்கும் இடம் ஒரு பொருட்டே இல்லை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார் இருபத்தி ஒன்பது வயது நிரம்பிய இயன்முறை மருத்துவரான நவீன்குமார்.
நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மல் தக்காளி செடி இல்லை, இதுவும் வந்து ஒரு எக்ஸ்டிங்க்ட் வெரைட்டி தான். இது வந்து நம்ம டோகோ டொமேட்டோன்னு சொல்லுவோம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரியே இருக்கும். இது நீங்கள் வந்து பறித்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டாம். ஒரு வாரம் ரெண்டு வாரம் நீங்கள் வெளில வச்சா கூட எதுவுமே ஆகாது. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நெய் மிளகா. இதோட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிளகால வந்து ஒரு எட்டு ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா எவ்வளோ ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்தளவு ஸ்மெல் இருக்கும். அண்ட் வந்து காரத்தன்மையும் ரொம்ப ஜாஸ்தி. இதுவும் வந்து ஒரு எக்ஸோட்டிக் வெரைட்டி தான். யூஸ்வலாக சென்னையில் இருக்கவங்க யாருமே வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இது மாதிரியான வெரைட்டியும் வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னோடய மாடி தோட்டத்தில் வளர்க்குறேன்.
ஒரு மருத்துவராக கலப்பட உணவுகளை உட்கொள்வதால் ஏற்படும் உடல்நல பிரச்சினைகள் குறித்து நன்கு அறிந்திருக்கும் நவீன் அவற்றை தடுப்பதற்கென்றே தனது மொட்டை மாடியில் காய்கறிகளை வளர்க்க தொடங்கியிருக்கிறார். அப்பா, அம்மா, மனைவி, குழந்தை என ஐந்து பேர் கொண்ட நவீனின் குடும்பத்திற்கு இதிலிருந்து கிடைக்கும் காய்கறிகள் போதுமானதாக இருப்பதாக கூறும் அவர், காலநிலைக்கு தகுந்த காய்கறி பழ வகைகளை தனக்கு தெரிந்த இயற்கை விவசாயிகளிடமிருந்து வாங்கிக் கொள்கிறார்.
கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் வந்து டே பை டே ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. எதுக்கு அப்படின்னா ஜாஸ்தி மகசூல் கிடைக்கணும்னு சொல்லி எல்லா கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸும் வந்து ஃபார்மர்ஸ் வந்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம அந்த டாக்ஸிக் வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸையோ நம்ம ரெகுலராக வந்து எடுத்துகிட்டே இருந்தோன்னா ஹசார்டஸ் டிசீஸ் லைக் கேன்சர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியூரோவாஸ்குலர் டிஸார்டர்ஸ், இதெல்லாமே வந்து ஜாஸ்தி வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஆர்கானிக்காக அதை வளர்க்கும் போது, நஞ்சில்லாமல் அதை வளர்க்கும் போது, ஸோ அதை நம்ம உட்கொள்ளும் போது நம்மளுக்கு அதில் இருக்க நியூட்ரிஷன்ஸ் வந்து உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணி we are getting and better health. பேசிக்காக என்னோடய வீட்டுக்கு தேவைக்கான செடிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்டிலைசர்ஸ் வந்து நானாக ப்ரிப்பேர் பண்ணுறது தான். ஸோ எல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் தான். நம்ம வந்து மீன் அமிலம் சொல்லுவோம், பஞ்சகாவியா சொல்லுவோம், ஜீவாமிர்தம் சொல்லுவோம், அதுக்கப்புறம் வந்து அரப்பமூர் கரைசல் சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே வந்து நான் வீட்டிலேயே தான் வந்து தயார் பண்ணுறது.
இப்படி வீட்டில் தயாரிக்கும் இயற்கை உரங்கள் மற்றும் நாட்டு விதைகளை நவீன் மற்றவர்களுக்கும் குறைந்த விலையில் வழங்கி வருகிறார்.
சென்னை ஆவடியில் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக நர்சரி வைத்திருக்கும் சக்திகுமார் சில ஆண்டுகளுக்கு முன்னர்தான் நவீனிடமிருந்து நாட்டு விதைகளையும் இயற்கை உரங்களையும் வாங்கத் தொடங்கியிருக்கிறார். செடிகளின் வளர்ச்சியில் நல்ல மாற்றத்தை காண முடிவதாக கூறும் இவர், நாட்டு செடிகளுக்கென்றே பிரத்யேக வாடிக்கையாளர்கள் வட்டமும் தனக்கு உருவாகி வருவதாக கூறுகிறார்.
மீன் அமிலம், பஞ்சகாவியம் அது மாதிரி கொடுத்தாங்க. ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி கொடுத்தோம். கஸ்டமருடைய ஃபீட்பேக் நல்லா இருந்தது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை மெடிசன் கொடுப்போம். கொடுத்தா கூட அந்த இலைகள்லாம் வந்து எப்பயும் போல் ஒரு மாதிரி மஞ்சளாக தான் ஆகும். இப்போ இதை அடித்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. தண்ணி ஒரு நாள் விடலைன்னா கூட அந்த ஃப்ரெஷ்ஷு வந்து மாறுறது கிடையாது. இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாகவே மாடி தோட்டமும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா கம்பெனி விதைகளை தான் நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தோம், வச்சு கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் நாட்டு விதைகள் வந்து கஸ்டமருடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால, இவர் தம்பியோட நவீனோட காண்டாக்ட் இருக்கிறதுனால, ரெண்டாவது ரேர் கலெக்ஷனும் அவங்ககிட்ட இருக்குது. ஸோ அந்த விதைகளை வாங்கி நாங்கள் மாடி தோட்டமும் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே வந்து கூட ஜாயின் பண்ணி இறங்கினா மட்டும்தான் வந்து வர ஜென்ரேஷனை நல்ல ஹெல்த்தியர் ஜென்ரேஷனாக நம்ம க்ரியேட் பண்ண முடியும். அண்ட் வந்து நம்மளோட மண்ணோட வளத்தையும் வந்து நம்ம வந்து மீட்டு எடுக்க முடியும்.